இது என்னன்னு கெஸ் பண்ண முடியுதா உங்களால்? ஃபுல்லாக இரும்பு கம்பி. இது என்னென்னா, அந்த போஸ்ட்டில் காக்கா கூடு கட்டி இருந்துச்சு. அந்த கூட்டை வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க ஒயர் மாற்றும் போது எடுத்து கீழே போட்டுட்டாங்க. அந்த கீழே போட்ட கூண்டை எடுத்து பார்த்தா இதில் ஃபுல்லாக கம்பி தான் இருக்குது. இதில் வந்து இந்த இதெல்லாம் எங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போனது அந்த காக்கா. இந்த குட்டி கம்பியும் எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனது தான். இதெல்லாம் நல்ல பெரிய கம்பி, வளைக்கவே முடியாத ஒரு பெரிய பெரிய கம்பி. இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துச்சுன்னு தெரியல. இவ்வளோ ஸ்ட்ராங்காக நல்லா கூடு கட்டியிருக்கு. ஃபுல்லாக கம்பி தான். 1 2 தான் குச்சி இருக்குது. இந்த இதுதான் குச்சி, காஞ்ச குச்சி. மற்ற எல்லாமே கம்பி தான். நல்ல ஸ்ட்ராங்காக கூடு கட்டியிருக்கு. இரும்பு கம்பி கூடு. இது காக்கா கூடு. எல்லாம் கம்பியில் கூடு கட்டுறதை இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி கூடு கட்டி நான் பார்த்ததில்ல. காக்கா இப்படி தான் கம்பியில் கூடு கட்டும் போல் இருக்குது. இதை எடுத்து போட்டு ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகுது. டெய்லி காக்கா அந்த இடத்துல உட்காந்து வந்து பார்க்கும். இப்போது ஒரு 2 நாளாக மறுபடியும் கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி தான், நேற்றுலேருந்து கூடு கட்டுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன கம்பி தொங்கிட்டு இருக்குது. ஸோ அந்த கம்பியை வச்சு அது எத்தனை நாளையில் கூடு கட்டி முடிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி 2வது நாள். இன்னும் காக்காவை காணோம். அப்புறம் 2 காக்கா நின்று ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க கூடு கட்டுறதுக்கு. ஸோ அந்த கூடு என்றைக்கு கட்டி முடிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.